கிறிஸ்து இயேசுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சத்திய வசனத்தின் சத்தியங்கள்ல எந்த வசனத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் என்றால், மார்க் எழுதின சுவிசேஷத்துல அதிகாரம் நான்குல வசனம் எட்டாம் வசனத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதை வாசிக்க கேட்போம். சில விதை நல்ல வில நிலத்தில் விழுந்து ஓங்கி வளர்கிற பயிராகி ஒன்று முப்பதும் ஒன்று அறுபதும் ஒன்று நூறுமாக பலன் தந்தது. கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்று அவர்களுக்கு சொன்னார். இதற்கு இணையாக அர்த்தத்தை எந்த வசனத்துல சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இருபதாவது வசனத்துல அதே அதிகாரத்துல வசனத்தை கேட்டு ஏற்றுக்கொண்டு ஒன்று முப்பதும் ஒன்று அறுபதும் ஒன்று நூறுமாக பலன் கொடுக்கிறார்கள், இவர்களை நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள் என்றார். இந்த வசனத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கடந்த மூன்று சத்தியங்களையும் எதை பற்றி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த விதை உவமை. அதாவது நான்கு நில விதமான நிலங்கள் இருக்கின்றது. முதலாவது என்ன நிலம்? பாதையில் நிலம் விழுந்த விதை, அதாவது பாதை. இரண்டாவது கற்பாறை, மூன்றாவது முள்ளுள்ள இடம், நான்காவது நல்ல நிலம். இத ஒரே ஒரு ஆளுக்கும் வச்சு இந்த நிலத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஆரம்ப, அதாவது ஸ்டேஜ் பை டே ஸ்டேஜாக கூட நம்ம இருக்கலாம். ஆரம்பத்தில் நம்ம கேட்டும் கேட்காத மாதிரி இருந்திருப்போம். அதை உடனே சாத்தான் நம்ம இருதயத்துக்குள்ளே போகாமே விட்டுருப்பான். இரண்டாவது இடம், மூன்றாவது இடம் கற்பாறை, அதாவது வசனத்து நிமித்தம் துன்பம் வந்தோடனே நம்ம அப்படியே பின்வாங்கி போயிருக்கலாம். முள்ளுள்ள இடம், இந்த உலக இச்சைகள் கவலைகள் நம்மளை என்ன பண்ணியிருக்கோம், நெருக்கி போடும். இந்த மூணு ஸ்டேஜையும் தாண்டி, மூன்று நிலைகளையும் தாண்டி நான்காவதாக ஒரு நிலை, அதுதான் நல்ல நிலம். அந்த நிலம் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னா, நல்லா அதில் கவனிக்கணும். மற்ற மூன்று நிலங்களும் பண்படுத்தப்பட்ட நிலமாக இருக்காது. ஆனா இந்த நிலம் மட்டும் பண்படுத்தப்பட்ட நிலமாக இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு நிலம் நல்ல நிலம் அப்படிங்கிறத எதை வச்சு நம்ம சொல்லுவோம்னா பண்படுத்தப்பட்டிருக்கும். அந்த பண்படுத்தப்பட்டது எப்படி பண்படுத்தப்பட்டிருக்கும் அப்படின்னா, உழுது இருப்பாங்க, நல்லா மண்ணை கிளறி அந்த நிலத்தை என்ன பண்ணியிருப்பாங்க, அப்படியே விதை உள்ள போற அளவுக்கு கிளறி உழுது ஆழமாக என்ன பண்ணியிருப்பாங்க, உழவி வச்சிருப்பாங்க. இப்படிப்பட்ட நிலத்தை தான் என்னன்னு சொல்றோம், நல்ல நிலம்னு சொல்றோம். அதே மாதிரி அந்த நிலம் எப்படிப்பட்டதா இருக்காது, பாதை மாதிரி இருக்காது. அதுல முள்ளு வளருமா? வளராது. அது கற்பாறையா இருக்குமா? இருக்காது. அப்ப இது எல்லாமே நமக்கு என்ன புரிய வைக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது, பாதையில நிலந்த விழுந்த விதை, அதாவது அந்த பாதைங்கிற நிலம் எப்படிப்பட்டதா இருக்குதுன்னா, எந்த விதமான கஷ்டமும் இல்லாம சுகபோகமா வாழ்கின்றவர்களுக்கு எப்போதுமே தேவ வசனம் உடனே புரியாது. உடனே இல்லை, எப்போதுமே புரியாது. அது எப்ப நல்ல நிலமா மாறுதோ அப்பதான் புரியும். அதே மாதிரி இருதயம் கடினமாக இருக்கும்போது வேர் அதுக்குள்ள போகாம மேலாப்புல மட்டும், மூளையில மட்டும், அதாவது அறிவுல மட்டும் தேவனை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்கனால என்ன பண்ண முடியாது? முழுமையாக அவரை அவருக்கு சாட்சியாக வாழ முடியாது. மூன்றாவதாக என்ன பார்த்தோம்? முள்ளுள்ள இடம். முள்ளுள்ள இடத்துல உள்ள இருதயத்துக்குள்ளேயும் போகும். ஆனா மேலிருந்து வெளியில இருந்து வர்ற கடினமான சோதனைகள்னால என்ன ஆயிடுறாங்க? நெருக்கி போடவும் அவங்களால பலன் கொடுக்க முடியாம போயிடுது. இப்ப இதை எதுக்கு நம்ம திரும்ப இதை சொல்றோம் அப்படின்னா, இந்த நல்ல நிலமா மாறுறதுக்கு முன்னால இவ்வளவும் ஒருத்தவங்க என்ன பண்ணிருப்பாங்க, கடந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். அதையெல்லாம் கடந்து வந்துதான் நம்ம என்ன ஆகணும், நல்ல நிலமா மாறும். அப்ப நல்ல நிலமாக மாறும்போது, பண்படுத்தப்பட்ட இடமா இருக்கும்போது பல இன்னல்கள் சோதனைகள்லாம் என்ன ஆயிருக்கும், உள்ள விழுந்து உழுகப்பட்டு நல்லா நம்ம கவனிக்கணும், நல்லா புடம் போடப்பட்டு ஆகும்போதுதான் இந்த வசனம் என்ன ஆகும், இருதயத்துக்குள்ள போகும். எங்க போகும்? இருதயத்துக்குள்ள, நிலத்துக்கு உள்ள அடியில ஆழமா போய் அப்பதான் வேர் பற்றி கொண்டு அது முளைக்க ஆரம்பிக்கும். மற்ற நிலங்கள்ல பாத்தீங்கன்னா முதல் நிலம் எதுவுமே பண்ணாது. மற்ற ரெண்டு நிலத்துலையும் பார்க்கும்போது அங்க எங்கேயுமே பண்படுத்தப்பட்ட நிலமா இருக்காது. அப்பனா என்ன அர்த்தம்? நொறுக்கப்பட்ட நிலை இல்லை. நல்ல நிலத்தினுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டியே, சிறப்பம்சமே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவர்கள் நொறுக்கப்பட்டு இருதயம் நறுங்குண்டவர்களாக இருப்பார்கள். இதை தான் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஜெருசலேம் தேவாலயத்துல முதல் முதலாக அவருடைய வசனத்தை, அதாவது தேவ வசனத்தை வாசிக்கும் பொழுது எசாயா புஸ்தகத்தை எடுத்து வாசிப்பாரு. இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கும், நொறுங்குண்டவர்களை விடுதலை அடையும் அப்படின்ட்டு வாசிப்பார். அது எல்லாமே இதை தான் அவரு மீன் பண்றார். ஒவ்வொரு இருதயமும் என்னைக்கு நொறுக்கப்பட்டு நறுங்குண்டப்பட்டு இருக்குதோ அன்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வசனம் அவர்களுக்குள்ள போய் வேர் பற்றி கொண்டு எப்படிப்பட்டவர்களாக மாறுவாங்க? பலன் கொடுக்கிறவர்களாக மாறுவாங்க. இதை தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயமா இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நினைப்போம் எனக்கு மட்டும்தான் இவ்வளவு கஷ்டமா, எனக்கு தான் இவ்வளவு க கடினமுள்ள வாழ்க்கை அப்படின்னு நினைப்போம். அப்படிலாம் கிடையாது. இந்த வாழ்க்கை எல்லாமே, இந்த நொறுக்கப்படுதல் எல்லாமே நம்மளை புடம் போடப்பட்டு நம்மளை ஒழுங்கு பண்ணுவதற்காக மட்டும் கிடையாது, நம்மை அவரை நோக்கி பார்த்து அவரோடு இணைவதற்கான வழியாக தான் இது அமையுது. அதனால ஒவ்வொருவரும் தங்களுக்கு ஏற்படும் நொறுக்கப்படுதல், கஷ்டங்கள், கவலைகள் எல்லாமே நம்மை பண்படுத்தப்பட்டு நம்மை நல்லா உழுது அதற்குள்ள அவருடைய வசனத்தை உள்ளே நுழைவதற்காக தான் இதெல்லாம் நடக்குது. நட உள்ள வசனம் போறது மட்டும் கிடையாது, அது போய் கிரியை செய்து நாம் கிறிஸ்துவுக்கு ஒத்த சாயலாக மாறி அவருக்குள் நாம் கூட்டி சேர்க்கப்பட்டு அவரோடு இணைவதற்கு தான் இந்த நோக்கமாக நமக்கு அமைகின்றது. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த வாழ்க்கையில நமக்கு நடக்கிற ஒவ்வொரு நொறுக்கப்படுதலும் ஒவ்வொரு கஷ்டமும் நமக்கு எப்படி தெரியும்? அது ஒரு வழியாக தான் தெரியும், மற்றபடி வலியாக தெரியாது. நல்லா புரிந்து கொள்ளணும். இந்த நொறுக்கப்படுதல், இந்த வேதனைகள், கவலைகள் இந்த உலகத்துல ஏற்படுறது எல்லாமே அவரை நோக்கி கொண்டு போய் சேர்ப்பதற்கு வழியாக தான் இருக்கும். அதை நம்ம வழியாக எடுத்துக்கொண்டு, அதாவது நமக்கு வலிக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு கனி கொடுக்க முடியாது. ஆனா அதே நொறுக்கப்படுதல ஒரு வழியாக, அவரை கண்டடையும் வழியாக எடுத்துக்கிட்டோம்னா நம்ம எப்படி ஆயிரலாம்? அவரோடு இணைவதற்கு, அவருக்கு ஒத்த சாயலாக மாறுவதற்கு இது முழுவதுமாக நம்மை என்ன பண்ணும்? வழி சேர்க்கும். இதை புரிந்து கொண்டோம் என்றால் நமக்கு அந்த கஷ்டம் எப்படி தெரியாது? ஒரு பெரிய மலைப்பாவோ, நம்ம இந்த உலகத்தை விட்டு போகணும், நம்ம அந்த உலக வாழ்க்கையே வே வேணாம் அப்படிங்கிறதும் நமக்கு தோணாது. நமக்கு தைரியம் கிடைக்கும். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருந்து தேற்றரவாளனாக இருந்து ஆறுதல் செய்து அவருக்குள்ள வளர்வதற்கு என்ன பண்ணுவாரு? கிருபை செய்வார். இந்த விஷயங்கள் தான் என்ன இருக்குது இந்த நல்ல நிலத்துல விழுந்த விதையில இருக்கு. இப்ப ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த நான்கு விதமான நிலைகளும் ஏற்படும். முதலாவதாகவே நாலாவது நிலத்திலே போறதுக்கு நிலையும் இருக்கும். அது ஆரம்ப காலத்திலிருந்தே நொறுக்கப்பட்டவர்கள் நல்ல நிலத்துல மா விதைக்கப்பட்டவர்களாகவே இருப்பார்கள். சில பேர் இந்த நான்கு நிலைகளையும் கடந்து வருவார்கள். ஆனாலும் இதுல ரொம்ப முக்கியமா எதை நம்ம கவனமா பார்க்க வேண்டியதுன்னா, இந்த மூன்றாவது நிலையை எல்லாருமே அடைஞ்சிட்டு தான் அந்த வருவாங்க. அது என்ன மூன்றாவது நிலை அப்படின்னா முள்ளுள்ள இடம். எப்படி போனாலும் தேவ வசனத்துக்குள்ள நம்ம இருக்கும் பொழுது இந்த உலக கஷ்டமோ கவலையோ எல்லாமே நம்மளை என்ன பண்ணும், பிடிச்சி நெருக்கி போட தான் செய்யும். இதுல இந்த வசனத்தை நல்லா நம்ம பார்க்கணும்.
என்ன போட்டிருக்குன்னா, நல்ல நிலத்தில் விழுந்து ஓங்கி வளர்கிற பயிராகி. அது எப்படிப்பட்ட பயிர்? ஓங்கி வளர்கிற பயிர். எவ்வளவுதான் சுத்தி நெருக்கப்படுதல் நொறுக்கப்படுதல் இருந்தாலும் எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு என்ன பண்ண முடியும்? அந்த பயிர் வளர முடியும். அதை எல்லாத்தையும் தள்ளி விடுறதுக்கு நமக்கு கிருபையாக அவர் கொடுத்திருக்கிறது அவருடைய பரிசுத்தாவிய. அவரை கொண்டுதான் நம்ம என்ன பண்ண முடியும்? நல்ல நலமாக இருந்து கனி கொடுக்க முடியும். அதனால இன்று நம்ம இந்த வசனங்கள்ல நம்ம பார்த்ததை ரொம்ப கவனமாக நம்ம இருதயத்துல வைத்து கொள்ள வேண்டிய விஷயமா இருக்குது. ஒவ்வொரு வசனத்தையும், தேவ வசனத்தை ஒவ்வொரு வசனத்தையும் நம்ம தியானிக்கும் பொழுது நம் இருதயத்தில் வைத்து இந்த உலக காரியங்களுக்காக இந்த வசனத்தை நம்ம தியானிக்காமல் நாம் கனி கொடுப்பதற்காகவும் தேவனை நோக்கி அவரோடு ஐக்கியமாவதற்காக தான் இந்த வசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படி என்று நினைத்து நினைத்துங்கிறத விட அது நம் இரத்தத்தில் ஏற்றி அதுதான் உண்மையான விசுவாசம். அப்படிப்பட்ட விசுவாசத்தோடு இந்த வசனங்களை ஏற்றுக்கொண்டு அந்த வசனத்தில் உள்ள சத்தியங்களை நம் இருதயத்தில் வைத்து பிறருக்கும் கொடுத்து பலன் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இதுல இன்னொரு காரியத்தை நம்ம கவனிக்க வேண்டும் என்றால் எந்த காரியம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று முப்பதும் ஒன்று அறுபதும் ஒன்று நூறுமாக பலன் கொடுக்கிறது அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்ன? வேற வேற லெவல்ல அவர் கொடுத்திருக்கார். முப்பது, அறுபது, நூறு அப்படின்னு. அப்படின்னா என்ன? இது வந்து எண்ணிக்கையை கொடுக்கின்றதா அப்படின்னா கிடையாது. இந்த முப்பது, அறுபது, நூறு அப்படிங்கிறது ஒவ்வொரு நிலையை கொடுக்கிறது. ஒவ்வொருவருக்கும் அவரவர்களுக்கு திராணிக்கு தக்கதாக என்ன பண்ண முடியும்? கட்டாயமாக அவர்கள் கனி கொடுக்க முடியும். இதற்கு ஒத்த ஒரு ஓமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மூன்று பேர்கிட்ட போய் தாளந்து கொடுப்பாரு. ஒருத்தன்ட்ட ஐந்து, ஒருத்தன்ட்ட இரண்டு, இன்னொருத்தன்ட்ட என்ன கொடுப்பாரு? ஒன்று கொடுப்பாரு. அப்ப இது என்ன கொடுக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஐந்து தாளந்தை வாங்கினவன் ஐந்து என்ன பண்ணுவான்? ஈட்டிட்டு வருவான். இரண்டு இரண்டு ஈட்டிட்டு வருவான். ஆனா இரண்டு வாங்கினவன் ஐந்தெல்லாம் அவன் ஈட்டல. ஏன்னா அவனுக்கு கொடுத்த திராணிக்கு ஏற்றவாறு அவன் பலன் கொடுக்க வேண்டும். அதே தான் இங்கேயும் சொல்லப்பட்டிருக்கு. எல்லாருமே நூறு மடங்கு பலன் கொடுக்கிறவர்களாக இருக்கிறது கஷ்டம்தான். இப்ப எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா, அப்போஸ்தலர்கள் நூறு மடங்காக என்ன பண்ணியிருப்பாங்க? பலன் கொடுத்திருப்பாங்க. சில பேரு அவருக்கு அவர்களுடைய வழி வந்தவர்கள், அதுக்கப்புறம் இப்ப இருக்கிறவர்கள் சில பேருக்கு அவரவர்களுக்கு திராணிக்கு தக்கதாக முப்பதும் அறுபதும் நூறுமாக பலன் கொடுப்பார்கள். இந்த நிலையில நம்ம ஏதாவது ஒரு நிலையிலையாவது நம்ம கட்டாயம் இருக்க வேண்டும். இதற்கு நம்ம காரணம் சொல்லிக்கிட்டு, யா எனக்கு வந்து இவ்வளோ கஷ்டம் இருக்குது, எனக்கு நேரமே இருக்காது, நான் இவ்வளோ வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா அது முள்ளுள்ள இடத்துல விழுந்த விதையாக இருக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதை ரொம்ப கவனமாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதுதான் நம்ம வஞ்சிக்கிற வஞ்சனையாக இருக்குது. நல்ல நிலத்துல கூட விழுந்துருவோம், ஆனா திரும்ப மேலெழுந்து நம்ம கனி கொடுக்கறதுக்குள்ள சுற்றி உள்ள எல்லாம் நெருக்காத அளவுக்கு நம்ம கவனமாக இருக்கணும். ஏன்னா இப்பேற்பட்ட உலகத்துல இந்த காலகட்டத்துல பயங்கரமான சூழ்நிலைகள் நம்மை சுற்றி இருக்கின்றது. ஒன்று சயின்ஸ் வேர்ல்டு, இன்னொன்று இச்சைகள் நிறைந்த இந்த உலகம். இதை ரெண்டையும் நம்ம இது ரெண்டு நெருக்கத்துல இருந்து நம்ம தாண்டி ஓங்கி வளர்கிற பயிராக நம்ம வ இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நம்ம முழுமையாக அவருக்கு என்ன பண்ண முடியும், கனி கொடுக்க முடியும். இந்த மாதிரி நம்ம வசனங்களை தியானிக்கணுமே ஒழிய எப்போதுமே இந்த உலக பிரகாரமான ஒரு கஷ்டத்துக்காக, நிலைக்காக, தேவைக்காக அவரை தேடிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளால என்ன பண்ண முடியாது, கனி கொடுக்கவே முடியாது. இன்னும் சில பேர் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த வசனங்களை எல்லாத்தையும் வாக்கு தத்தங்கள் சொல்லி சில தான் ஆபிரகாம் கொடுத்தது, யாக்கோபு கொடுத்ததுங்கிற அந்த வசனங்களை மட்டும் என்ன பண்ணுவாங்க, மனப்பாடம் பண்ணிக்கிட்டு அது எனக்கு வேணும், அது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்றது எப்படி இதுக்கு ஈக்குவலா இருக்கும் அப்படின்னா, புறஜாதியார் பல விஷயங்களை மந்திரமாக, அதாவது புறஜாதியார்னு சொல்றதை விட பல அதாவது பிசாசனால் கட்டுண்டவர்கள், பில்லி சூனியம் செய்வர்கள் சில மந்திரங்கள் தந்திரங்கள் செஞ்சுட்டு அதுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த பிசாசோட ஐக்கியமாயிட்டு இருப்பாங்க. அதுக்கு இது ஒத்ததாக இருக்கும். அதனால நம்ம கவனமா இருக்கணும். தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் நம்மை சீர்படுத்துவதற்கும் நாம் அவரை அவரோடு ஒன்றாய் இருப்பதற்கும் தான் கொடுத்துருக்கு. நம்ம அதை அடையணும் அடையணும் அடையணும்ட்டு வாயினால் அறிக்கை பண்ணி நம்மளே நம்மளை சீரழியாம இருக்கு நம்ம நம்மளை என்ன பண்ணிக்கணும், பாதுகாத்து கொள்ளணும். எந்த விதமான வஞ்சனை உள்ள போதகத்துக்கும் நம்ம அடிபணியாமல் நல்ல நிலத்துல விழுந்த விதையாக இருக்கணும். அதுவும் ரொம்ப முக்கியம். நம்ம முள்ளுள்ள இடத்துல விழுகிறது வெறும் கவலைகளும் இச்சைகள் மட்டும் கிடையாது, வஞ்சிக்கக்கூடிய போதகமும் தான். ஏன்னா பல போதகங்கள் இப்படியும் தேவ வார்த்தையை திரிக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு இன்று தேவ வசனம் என்ன ஆயிட்டு இருக்கு, ரொம்ப மோசமான நிலையில கொண்டு போயிட்டு இருக்காங்க பல போதகர்களே. அப்ப பரிதாபமான நிலை என்னன்னா விசுவாசிகள் தான். இந்த போதகர் விசுவாசி என்ற நிலையை விட்டுவிட்டு அனைவரும் கிறிஸ்துவனுடைய அவயவங்களாக இருந்து உண்மையான சத்தியத்தை நாம் தெளிவாக புரிந்து கொண்டு நம் நோக்கம் என்ன அப்படிங்கிறதை புரிந்து கொண்டு அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் அப்படின்ட்டு நம்ம புரிந்து கொண்டு அவரை நோக்கி சென்று நல்ல நிலத்தில் விழுந்து கோதுமை மணியாக இருந்து கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால்தான் அது மிகுந்த பலன் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணணும், அவருக்கு பலன் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும்.
எந்த விதமான வஞ்சனை உள்ள போதகத்துக்கும் நாம் நம் இருதயத்தை கொண்டு போகாமல், சில பேர் சொல்லுவாங்க, நம்ம இன்னும் கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறத தேவன் விரும்பல, நம்ம செழிப்பா இருக்கிறதா விரும்புறாரு அப்படின்னு. அது கிடையவே கிடையாது. அப்படிலாம் தேவன் வந்து நமக்கு சொல்லல. அவர் நொறுக்கப்படுதல்ல இருந்து தான் நம்மளை தூக்கி விடுகிறார். அதே நேரத்துல எப்போதுமே கஷ்டத்திலே இருக்கணும்னு தேவன் சொல்லவும் இல்லை. எல்லாமே மாறி மாறி தான் வரும். ஆனா என்ன வந்தாலும் தேவன் நம்மை அவரோ நோக்கி கொண்டு போறதுக்கு தான் அதை வழி செய்திருக்கிறார். அதை விட்டுட்டு எப்போதுமே செழிப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்ற கூட்டம் ஒண்ணு இருக்கு, எப்போதுமே கஷ்டத்துல இருக்கிற கூட்டமும் ஒண்ணு இருக்கு. இப்படி எதுவுமே கிடையாது. நமக்கு வரும் நொறுக்கப்படுதல் எல்லாமே என்னது? அவரை தெரிந்து கொள்வதற்கும் அறிந்து கொள்வதற்கும் தான். அவரை அறிந்து கொண்ட பிறகு அந்த நொறுக்கப்படுதலையே நம்ம என்ன பண்ணிடலாம், ஜெயிச்சு. அதுக்கப்புறம் பாருங்க, இப்ப நிலம் வந்து உழுதிருக்காங்க அப்படின்னா எப்போதுமே உழுதப்பட்டியவா இருக்கும். விதை போடும்போது மட்டும்தான் என்ன ஆகும், உழுது அந்த பண்படுத்தப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆயிரும், தண்ணி மட்டும் ஊத்துவாங்க, உரம் வைப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிரும், அந்த விதை வளர்ந்து மரமாகி செடி மரம் அப்படி ஆகி என்ன ஆயிரும், கனி கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்ப எந்நேரமும் செழிப்பாவும் இருக்காது, எந்நேரமும் நொறுக்கப்படுதலே இருக்காது. தேவன் நம்மை மாறி மாறி வழி நடத்தி அவருக்குள் நமக்கு ஆறுதலாக இருந்து நம்மை தேற்றரவு பண்ணி நம்மை அவருக்குள் இணைக்க அவர் கிருபையாக இருக்கிறார். நம்ம அடுத்த சத்தியத்துல இன்னொரு சத்தியத்தை நம்ம பார்ப்போம்.